ஆ.
உன் ஃபோனெல்லாம் மொத்தம் மூணு ஃபோனில் வந்து நாலு கேமரா இருக்குது, எனக்கு மட்டும் ரெண்டு. ஸோ வேணா புக் பண்ணிக்கோங்க.
உனக்கு ரெண்டா? இங்க ரெண்டு.
இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா தெரியும். ஸோ மெரூன் கலர் சாரீ ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்.
என்ன ரெண்டு?
எல்லாத்துலேயும் நாலு கேமரா இருக்குது, எங்களுக்கு மட்டும் ரெண்டு இருக்குதுன்னு கேட்டேன். ஸோ புக்கிங் போட்டுக்கோங்க ma'am. Wedding collection maroon colour.
அதான்.
எப்போ ஆர்டர் வந்து கொட்டுறது, நான் எப்போ ஃபோனை மாற்றுறது?
ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா peach colour, mehndi green colour எல்லாமே இருக்கு, கோல்டன் கலர் எல்லாமே இருக்கு. பாலும் பழமும் சாரீஸும் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பாலும் பழமும் சாரீஸும் இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெமன் கலர். லெமன் கலருக்கு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ. இதில் ப்ளவுஸ் வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சுங்க, மற்றபடி வேறு எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இல்லை.
இது
டேமேஜா?
செக்குடு
இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கலாம். லைட்டாக டஸ்ட்டு தான் இருக்குது. Lemon colour. So navy blue. Then பார்த்தீங்கன்னா இதில் ப்ளவுஸ் மிஸ்ஸிங்கு, வேறு எதுவுமே இல்லை. லைட்டாக டஸ்ட்டு தான் இருக்குது. வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும், மற்றபடி வேறு எந்த டேமேஜுமே இல்லை. புக்கிங் போட்டுக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸுங்க, ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ். வேணுங்கிறீங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தான். வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சாரீஸ் எல்லாமே. தேடி சரியா?
சேம் எடுத்துட்டு ஒன்று இருக்கு, ஒன்று.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாலும் பழமும் சரிங்க. பியூரான ஒரு காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. Three double nine. Blouse இருக்கா?
ம் ரன்னிங் ப்ளவுஸ்.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ரொம்ப பியூரான ஒரு காட்டன் சாரீ, பாலும் பழம் checked saree, three double nine மட்டும்தான். இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு கலருங்க, த்ரீ டபுள் நைன்.
நான் தனி தனியாக.
ஆமாம், இதாங்க பாரு, கவருக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ,
அந்த பூனம் சாரி ஒன்று.
எனக்கு தெரியும்.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். பாலும் பழமும் சாரி. இதில் வந்து பெருசாக டேமேஜ் எதுவுமே இல்லை. பியூரான ஒரு காட்டன் சாரி. வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கலாங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டன் சாரி, பாலும் பழமும் சாரி, பியூரான ஒரு காட்டன் சாரி. நூல் புடவைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க இல்லைங்களா? ஸோ வந்து சூப்பரான ஒரு நூல் புடவைங்க. Three double nine, three double nine தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Offer price three double nine.
Three double nine. So வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கலாங்க. த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். பியூரான ஒரு நூல் சாரீ. ஸோ பாலும் பழம் சாரீ காட்டனில் ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் சாரீஸ் வந்து இதில் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாரீ. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லக்ஸரி சாரீலாம் உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்கில் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா முந்தியில் டேமேஜ் இருக்குங்க. ஸோ டேமேஜ் இருக்கிற சாரீஸ் நான் டேமேஜுன்னு சொல்லி தான் உங்ககிட்ட வந்து சேலே பண்ணுறேன். ஸோ லைவை ஃபுல்லாக பாருங்கள். ஐநூறுரூபா சொல்கிறாங்கன்னு டக்குன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு கேட்டாருங்க நிறைய பேர். ஸோ ஐநூறுரூபா சொல்கிறாங்கன்னா அதில் என்ன இஷ்யூன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க மேம். ஸோ வந்து இதில் வந்து டேமேஜ் இருக்கிறனால தான் உங்களுக்கு ஐநூறுரூபா. ஸோ டேமேஜ் இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா பக்கமாகவே வரும். ஸோ நல்லா ஒரு பிளட் ரெட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு ஃபேர்டு இருக்குது. இங்கே லைட்டாக தான் இருக்குது. பட் இங்கே முந்திரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே இருக்குது. குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை வேணால் தைக்கலாங்க. ஸோ இந்த ஃபேடு இருக்கிறனால ஜஸ்ட் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். நல்லா லக்ஸரி சாரியில் சூப்பரான ஒரு காட்டன் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஹலோ அக்கா, கடையிலே இருக்கீங்க? சரிக்கா, அது அமாவாசை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர். இதில் பார்த்தீங்கன்னா டேமேஜ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. கடைக்கு வந்துட்டியாம்மா? ஆ, இது பார்த்தீங்கன்னா முந்தில ஒரு டேமேஜ் இருக்கு, காமிக்கிற பாருங்க.
முந்தில லைட்டாக ஒரு ஃபேடு, தென் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. ஸோ இந்த இடத்துல டேமேஜ் பார்த்தீங்கன்னா ஹெவியாகவே இருக்குது. பட் வந்து அடுத்த பகுதியில் எதுவுமே இல்லை. சாரி ஃபுல்லாகவே அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளியராக இருக்குது. இந்த டேமேஜ்னால முந்நூற்றி ஐம்பது. குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தைக்கலாம், இல்லை டேமேஜ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாரியாகவும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ முந்நூற்றி ஐம்பது யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இஷ்யூ இருக்கனால தான் இந்த ப்ரைஸு. ஸோ புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பது. ஒரு ஸ்கை ப்ளூ கலருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ சாரீஸ் வேணுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது மட்டும்தான், டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Offer price. So saris வேணால் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, offer price. So next open பண்ணுற பாருங்க, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். எல்லோ கலர் சாரிக்கு கரும்பச்சை கலர். ஸோ பிளாக் கிடையாது, கரும்பச்சை கலர். ஸோ கரும்பச்சை கலர் உங்களுக்கு பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். Cotton saree just four double nine. இந்த சாரியில் எந்த ஒரு விதமான டேமேஜ் எதுவுமே கிடையாது. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். சாரீஸ் வேணால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ கரும்பச்சை கலர் உங்களுக்கு border four double nine. நெக்ஸ்டா so next one பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர் மாதிரி ஒரு ஆஃப் ஒயிட்டு. மேம் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க மேம், அப்போ தான் சாரீஸ் வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? அப்போ தான் கன்ஃபார்ம் ஆகும். பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
ஐயா நம்பர் பின் பண்ணலையா?
நான் பண்ணிட்டு
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டல் வித் ஒரு pink colour combination sarees. So இதில் வந்து டேமேஜ் கிடையாது. ஓகேங்களா? இதில் டேமேஜ் இல்லை. வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். இந்த சாரீ ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஐநூறுரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் மறுபடியும் கிடைக்காது. ஸோ சாரீஸ் இருக்கும்போது ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Offer price. So next வந்து மெஜந்தா பார்டரில் ஒரு ராயல் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ. ராயல் ப்ளூ ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு மிக்சடு மாதிரி இருக்குங்க. மிக்சடு பட்டெல்லாம் எப்படி நல்லா சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கலர் ஷேடிங் இருக்குது. பட் ரொம்ப அழகாக ஒரு பிரைட்டான ஒரு கலருங்க இந்த சாரீ. இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா நல்லா தக தகன்னு மின்னுதான் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. மெஜந்தா கலர் தென் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒரே ஒரு இடம் தான் மிஸ்டேக்கு. பட் வந்து சாரியாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாங்க, அவ்வளோவா ஒன்றும் இல்லை. சாரியாக வேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. பியூர் பட்டோட ரிப்ளிகா சாரீ இது. பியூர் பட்டோட ரிப்ளிகா சாரீங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பட்ரோஸ், தென் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி மிஸ்டேக் சாரீஸுங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் மிஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரே ஒரு இடம் தான். ஸோ அவ்வளோவா ஒன்றுமே இல்லை, இது ஒன்று தான். அட்ஜஸ்ட் பண்ணி வேணால் சாரியை கட்டிக்கோங்க. இது எங்கே போகும்னா உள் சுத்துக்குள்ளே தாங்க வரும். ஸோ அந்த மடிப்பு பார்த்தீங்கன்னா உள் சுத்துக்குள்ளே தான் போகும். ஸோ இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கலாம். பட் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. ஸோ வந்து இந்த மாதிரி டேமேஜ் எதுவும் இல்லாமல் இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த மாதிரி ப்ரைஸ் வரும். ஸோ இந்த டேமேஜ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். மணி ஆறு மணி மாதிரியா இருக்கு, ஏழு மணி மாதிரி இருக்குது.
நேரமா வீட்டுக்கு போலாமே தானே?
இல்லை பனி வேற எப்படி கொட்டுதுன்னு ரெண்டு நாளாவே ரொம்ப மோடமாக இருக்குதானே.
ஆமா, காலையில எப்படி குளிரு.
எந்திரிக்கவே முடியல.
ஆ எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
ஆறு.
ஆறு மணிக்கேவா? யா
ஏன்னா குட்டி பாப்பா அந்த டைம் ஆறு டு ஏழு குளிச்சுட்டு இருந்துட்டு குளியல் வை.
ஆஹா, நல்ல நேரமா உங்களுக்கு? ஆறு டு ஏழு உனக்கு நல்ல நேரம்.
ஆமா.
இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்குங்க. ஸோ அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மடிப்பில் மட்டும்தான் கொஞ்சம் ஷேடு இருக்குது. பட் சாரியாக வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வேணா புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ மடிப்பில் மட்டும் லைட்டாக ஒரு ஷேடு இருக்கும். ஸோ வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கலாம். வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. ரொம்ப ரேரான ஒரு கலர் காம்பினேஷன் இந்த சாரீ. ரொம்ப ரேரான ஒரு கலர் காம்பினேஷன் இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீக்கு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Offer price. So மறுபடியும் இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்காதுங்க. ஸோ குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்னென்னா டேமேஜ் இல்லாத சாரீ வந்து ஐநூறுரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ டேமேஜ் இல்லாத சாரீஸ் தாங்க. ஜஸ்ட்டு ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை கலருங்க. இதில் டேமேஜ் இல்லை, புக்கிங் போட்டுக்கோங்க. வெறும் ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. வெறும் ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப் சாரி வெறும் ஐநூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. இந்த சாரியில் டேமேஜ் இல்லைங்க. வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸு எல்லாமே ஓரளவுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ அன்னம் டிசைன் போட்டிருக்குங்க. உருவம் வேணான்னா நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ உருவம் வேணான்னா நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. காட்டன் சாரீ ஜஸ்ட்டு நானூறுரூபா. நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
ஸோ நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சாரி. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. வெறும் நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கரு லைட்டாக க்ரீன் கலர் அன்னம் டிசைன் போட்டிருக்கு பாருங்க. வெறும் நானூறுரூபா இந்த சாரி. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கலாம். சில்க் காட்டன் சாரி ஜஸ்ட் உங்களுக்கு நானூறுரூபா ப்ரைஸ் தான் வரும். ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க, offer price. So next one பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ சாரீங்க. சாரியில் ஒரே ஒரு டேமேஜ் தான் இருக்கும். ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த மடிப்பில் பாருங்கள், இந்த இடத்துல ஒரே ஒரு டேமேஜ் தான். ஸோ இந்த டேமேஜ் இருக்குனால நானூறுரூபா. குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டெல்லாம் தைச்சிக்கலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சாரீ ஃபுல்லாகவே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு குழந்தைக்கு, மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசு குழந்தைக்கு. ஸோ தாராளமாக நீங்கள் தைக்கலாங்க. ஒரு ரெண்டு எட்டு எட்டு வயசு குழந்தைக்கும் ஒரு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு தாராளமாக இந்த ட்ரெஸ் இந்த சாரியை வந்து வேர் பண்ணிக்கலாம் பாவாடை சட்டையாக. ஸோ இந்த டேமேஜ் இருக்கிறனால தான் உங்களுக்கு நானூறுரூபா. இந்த நேவி ப்ளூ ஆனால் சாரீ ஃபுல்லாகவே அந்த அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் இருக்குது. ஒரு டைம் வேணால் சாரியை கட்டிட்டு நெக்ஸ்ட் டைம் வேணால் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டையாக வேணால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம். இந்த டேமேஜ் இருக்கிறனால தான் ஜஸ்ட் இந்த சாரீ நானூறுரூபா. குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தைக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லக்ஸுரியில் சின்ன பார்டர் சாரீ அழகாக இருக்குது பாருங்கள். தாமரை இதழ் போட்ட ஒரு சாரீ, ராணி ரோஸ் ராணி ரோஸ் முந்தி ப்ளவுஸு, தாமரை இதழ் போட்ட ஒரு சாரீ. நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நானூறுரூபா. சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே நானூறுரூபா தாங்க. வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க.
அண்ணா, அந்த மாதிரி எல்லாமே டேமேஜ் இல்லைண்ணா, நீங்கள்
இரநூறுவாய்க்கு ஆகுமா ஆகாதா? ஒரு வாட்டி
இல்லைண்ணா, நான் தானே கேட்கணும்.
பிரகாஷ் போட்டாங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு போடுவாங்க.
இரநூறுவா தானே கேட்போம். நீங்கள் தான் ஃபோன் பண்ணி கேட்டுங்க, நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லுங்கண்ணா.
நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஆரஞ்சு கலர்
நீங்கள் சொன்னேன்னு ஃபோன் பண்ணிச்சில்ல, தூங்கிட்டியா நாளைக்கு?
தெரியலக்கா.
நாங்கள் அங்கே எதுவும் செட்டானா பாருங்கண்ணான்னு சொன்னோம். சரின்னு சொல்கிறேன். நீங்கள்
ஆரஞ்சு கலருங்க.
அமௌண்ட் ரெடியாக இருக்குதாக்கா?
அண்ணா இல்லைண்ணா, ஏழு மணிக்கு வந்துட்டு சீக்கிரம் இப்போ தான் கடையிலே போய்
நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா shipping. Orange colour Arani soft silk saree. நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. ஸோ வேணுங்கிறீங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸு வெறும் நானூறுரூபா மட்டும்தான். இதில் டேமேஜ் கிடையாதுங்க. நானூறுரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஆஃபர்.
என்னக்கா இந்த சீலை உங்களுக்கு எப்படிக்கா?
என்னண்ணா
நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க.
நான் ஒன்றும் கிடையாது.
ஷாக் ஆயிட்டியானா?
ஆமாம்,
வேற எங்கிட்டயும் இருக்கும். நாங்கள் பேர் சொல்லுங்க.
என்ன தானே புதுசாக கொண்டு வந்திருக்கால?
இன்னைக்கு கொடுத்ததே
நீங்க கொடுத்தாருல்ல, அதெல்லாம் கிளீனாக தான் அது எடுப்போம்.
ப்ரெஸ் சீலைக்கா.
ப்ரெஸ் சீலெல்லாம் இல்லை.
ஆமாக்கா, சத்தியமாக ப்ரெஸ்
ஆ பாத்தியா?
ஃப்ரெஷ்ஷா? ஏன்னா
சீல் டேமேஜ் கிடையாது.
அண்ணா அது இருக்கிறனால தான் இதெல்லாம் எடுக்கிறோம்.
so navy blue colour saree முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
இல்லைங்க.
ஸோ இந்த சாரியில் டேமேஜில் எதுவுமே இல்லை. நம்மளோட ஆஃபருக்காக ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது. ஸோ டேமேஜ் இல்லாத சாரீ கேட்டவங்களுக்கு தாராளமாக புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த சாரியில் டேமேஜ் கிடையாது. முந்நூற்றி ஐம்பது. சூப்பராக அழகான ஒரு saree, navy blue. So next one பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பீச் கலர் கேட்டீங்க இல்லைங்களா?
hello, நான் வந்துட்டு இருக்கிறேன், வரேன்.
Baby pink with peach colour.
வருவான். பாதி தான் கொடுத்தாரு.
இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் சாரியோட ப்ரைஸு.
மீதி நாளைக்கு
எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வாஷிங் வேணும்னா நீங்கள் வாஷிங் போட்டு வாங்கிக்கோங்க.
ஆ சொல்லுங்க. இப்போ தான் Elampillai கிளம்பி போகிறேன்.
வாஷிங் வேணால் வாஷிங் போட்டு வாங்கிக்கோங்க. ஸோ வாஷிங்க்கு எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபாய். கண்டிப்பாக வாஷிங் போட்டு இந்த சாரீ வாங்கிக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு.
எவ்வளோ? ஆ சொல்லுண்ணா.
வாஷிங்க்கு எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபாய்.
எவ்வளத்த?
வாஷிங்க்கு எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபாங்க. நாற்பது ரூபா பேமெண்ட் பண்ணிக்கோங்க. வாஷிங் போட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் சாரீஸ் நல்லாயிருக்கும். ஸோ வாஷிங் போட்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
தெரியும் தெரியும், பார்க்குறேன். போய் நான் இப்போ வந்துட்டேன் தாண்டி அதெல்லாம் வரேன். அப்படியே ரீனாக்கு பக்கமாக வந்தேன்.
ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கரும்பச்சை colour, two double nine.
சரி,
Two double nine மட்டும்தான்.
எவ்வளோ கதிஜாக்கா?
ம்
எவ்வளோக்கா போட்டுக்கிற?
Two double nine. இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க.
முந்நூற்றி ஐம்பது.
Offer price two double nine.
சொல்லுங்க, மைனஸ் பண்ணிக்கிறேன்.
Two double nine மட்டும்தான்.
எனக்காவது பத்து ரூபா போட்டு, எனக்கே ஒரு பத்து ரூபா போட்டு போடுங்க.
அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேர்த்து தானே.
உன்னை போட்டு தானே கொடுக்கணும் சீல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
அண்ணா அனுப்புண்ணா, எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புண்ணா.
பாலும் பழம் சாரி, காட்டன் சாரி உங்களுக்கு நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. ஸோ வேணுங்கிறீங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க.
சரிக்கா, வரேன்க்கா.
வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்களா?
ம் போட்டீங்களா?
ஸோ ஃபாஸ்ட்டாக புக்கிங்
கடற்கரை கடை கடை தான் வாங்க.
ஓகே,
போட்டுக்கோங்க. பாலும் பழம் சாரி, காட்டன் சாரி
ஆ, இங்கே தாங்க.
போட்டுருங்க.
நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கூப்பிட்றேன். நல்லா பார்த்துக்கோ, ஒரு இங்கே தாங்க.
சாக்கு வந்து எடுத்துக்கிறேங்க.
என்னண்ணா
சாக்கு வந்து எடுத்துக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி தானே.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸு
சீலை அந்த ரெண்டு சீலை கொடுத்துட்டு போனார்
எனக்கு பிடிச்ச சாரி
அது
பார்த்தீங்களா?
என்னண்ணா?
ரெண்டு சீலை செட்டு தான் இப்படி கொடுத்துட்டு போனேன்.
இப்பயா?
ஆ உங்கள்கிட்ட கேட்
இல்லை இல்லை, நான் போகல, நான் போகிறது லேட் ஆகுமே. ஒன்பது மணிக்கு தான் போவேன்.
சரி சரி கேட்டு கூட சொல்லுங்க. காலைல கூட சொல்லுங்க.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
எனக்கு பிடிச்சது இல்லை, டேமேஜு டேமேஜ் இருக்குது.
எடுத்துக்க.
அதனால ஐநூறுரூவா சொல்கிறேன்.
நீ எங்கள் அம்மாவுக்கு ஒன்று வந்து
உங்கள் அம்மாவுக்கு இல்லை, உங்கள் அக்காவுக்குமே இல்லை. எனக்கு பிடிச்சது இல்லைன்னா நான் தான் எடுத்துக்குவேன். நல்லா இருக்குது.
ம்
இது செமையாக இருக்குது உண்மையாலுமே.
சொல்றனால நான் தான் எடுத்துப்பேன், யாரும் எடுக்கல. ஸோ எனக்கு பிடிச்ச சாரி இது
ஆனால் அது ஃபோன் பண்ணுங்க, நான் அப்புறம்.
இன்னைக்கு என்ன
வந்து பார்த்தீங்கன்னா பார்டரில் மட்டும்தாங்க இஷ்யூ.
என்னங்க?
நீங்கள் தான் அண்ணன் தம்பி வந்து
அதான் இல்லை, நீங்கள் பண்ணுங்க.
பார்டரில் மட்டும்தான் போயிருக்கு, சரிங்களா?
அப்புறம் நான் வந்துக்கிறேன்னு நான் ஃபோன் பண்ணாதான் ஏதாவது சொல்வீங்க. நீங்கள் பண்ணுங்க.
பார்டரில் மட்டும்தான் ஒரு இஷ்யூ. ஸோ இது வந்து ஒரு தையல் அடித்தா உங்களுக்கு வந்து சாரீ வந்து வேர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
நீங்கள் யூடியூப்லண்ணா.
ஒரே ஒரு தையல். தென் வந்து தையல் அடிக்கும்போது ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க.
இல்லை இங்கே கரையில் இதோ சரிங்களா?
இந்த பார்டர் மட்டும் தாங்க விட்டுருக்கு. பட் வந்து சாரீக்கு வந்து சூப்பராக இருக்குங்க.
அதை பேசுகிறேன்.
ஸோ எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு சாரீ இந்த லாட்டில் இந்த சாரீ ஒன்றே ஒன்று தான். பட் அதுவுமே மிஸ்டேக்காக வந்து ஓட்டி கொடுத்துருக்காங்க. ஃபைவ் டபுள் நைன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த saree. Five double nine ma'am. அது வந்து ஒன்றுமே இல்லை, பார்டரில் மட்டும்தான், அந்த பார்டர் மட்டும்தான் விட்டுருக்கு.
ஏய் இல்லை
இதனால சாரீக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை.
அந்த ரெண்டு சேலை மட்டும் பார்த்து சொல்லுங்க. இருபது சேலை sir இரநூறு சேலை இருக்குது.
Five double nine five double nine plus பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ.
ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறீங்க.
ஸோ ஜஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கிட்டா போதுங்க, தையல்
அக்கா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சீட்டு முப்பது நாற்பது இப்படி இருக்கும்.
ஒரு கலரில்
மட்டும்தான்.
ஆ ஒரு டிசைன் ஒரு அஞ்சாறு டிசைன் சேர்ந்து தான் இரநூறு சேலை இருக்குது. இருபத்தஞ்சு சேலை முப்பது சேலை இப்படி இருக்கும்.
ஸோ தையல் ஒன்று போட்டுக்கிட்டா போதும். பட் கலர் சூப்பராக இருக்குங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறீங்க. ஆமாம், ரேட் சொல்லுங்க.
ஸோ இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
யாருக்காவது வேணால் புக்கிங் போட்டுக்கோங்க.
நான்
கலர் சம்திங் சூப்பரான ஒரு கலர்.
சொல்லு மறுபடியும் சொல்லுங்க மட்டும்.
ஸோ பார்டர் கலர் பாருங்கள், அது ஒன்று தான். பட் அது நீங்கள் வந்து தையல் அடிச்சுக்கோங்க.
நான் ஏன்னா நிஜமாலுமே சொல்கிறேன், நம்ம கடையில் சேலை போட்டால் என் group இல் இருக்கிற மாதிரி ஏன் ஆ ரெண்டு மூணு ஃபோன் பண்ணிட்டான் நேற்று, ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு கொண்டு அப்படின்ட்டான்.
ஸோ மற்றபடி எதுவுமே இல்லை. நீங்கள் தையல் அடித்தாலும் பட் தெரியாது. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான்.
நம்ம எதுக்கு நம்ம என்னைக்காவது தெரியுமான்ட்டு வச்சிருவேன்.
ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். அவ்வளோ பெரிய டேமேஜில் கண்டிப்பாக இல்லை.
அதெல்லாம் பண்ண
ஸோ கண்டிப்பாக அந்த சாரீ வாங்கி பாருங்கள். அவ்வளோ ஒர்த்தான ஒரு சாரீ, பட்டு புடவை மாதிரி இருக்குது பாருங்கள்.
அதனால தான் நாளைக்கு அந்த சேலை போட்டேன்னா டைம் இத்தனை நாள்ரா ஃபோனே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு
ஃபைவ் டபுள் நைன். யாருக்காவது வேணும்னா கொஞ்சம் குயிக்காக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படின்னா கமெண்டில் கூட வாண்ட்டுன்னு மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ அமௌண்ட்டு போடுறதுன்னு கன்ஃபார்ம் சொல்கிறேன்.
இது எதுக்குமா சும்மா கலர் இருக்கா?
ஆ ஆ போட்டு சொல்லிருக்கேன்.
சின்ன சொல்லிட்டீங்களா? சின்ன சொல்லிட்டீங்களா?
ஆ இல்லை, கத்தி மாற்றிட்டு வரலாம்.
சரி சரி, முப்பது ரூபா.
ஸோ இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க.
ஆ மீதி அவர் சொல்லிடுவாரு.
சரி சரிம்மா,
இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு.
ஃபைவ் டபுள் நைன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
அவரு கொடுத்து முப்பது ரூபா மட்டும் போட்டு கொடுங்க.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
சரிம்மா, நான் ஒரு ஆறரை
ஆ சரி.
அந்த ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன்.
ஆறே முக்கால் ஃபோன் அடிக்கிட்டேன் உங்களுக்கு.
ஆ அவர் அவருக்கு பண்ணிடுங்க.
இப்போ சின்னுக்கே பண்ணிட்டா மீதி அஞ்சு ரூபா
ஆ சின்ன
இதான் அந்த
தரணுமாம்மா?
ஆ
செயின் மட்டும்
ஆ சரிம்மா
நான் வீடியோ போட போயிடுவேன் எதுக்கு
சொல்கிறீங்களா?
சரிம்மா சரிம்மா, நான் அவருக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
மட்டும்.
என்னங்க? Eight one one six zero இருந்தது.
எனக்கு அந்த கப்பு எங்கே இருக்குன்னு தெரியல.
ம் சரி. So pista green silk cotton saree கேட்டாங்களா இதை? ம்
ஆ
ஃபைவ் டபுள் நைன்.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலர் கோபுரம் டிசைன் வேணா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு சில்க் காட்டன் சாரி, ஜஸ்ட் நானூறுரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். எடுத்து போடு, அங்கேயே வச்சுக்கிட்டா எல்லாம் வேணாமா? இந்த மட்டும் அங்கே போயிட்டு அங்கே ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து
எது?
அங்கே கொண்டு வந்தாரு இல்லை,
அதை நான் வாங்கவே மாட்டேன்.
ஒரு வாரம் வேணாங்கிறதுக்கு ஒரு வாரம் ரெண்டு ஒரு மாதம் ஆகும் காசுங்கிற மாதிரி வச்சா ஓடி.
ஏய் என்னன்னு போட்டுருவான் என்னன்னு போட்டுருவான் சொன்னான்.
ஆ ம்
அது வேணாம் போ, நம்ம சாப்பிட்டுக்கலாம், அதே நல்லா இருக்கு. இதுவே போதும்.
நமக்கு எவ்வளோ?
முந்நூற்றம்பது.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு, காட்டன் ஃபேப்ரிக்லேயே நல்லா அழகான ஒரு ஃபேப்ரிக்கு. ஓகேங்களா? சூப்பராக அழகாக இருக்குது. பட் காட்டனில் உங்களுக்கு டேமேஜ் எல்லாம் எதுவுமே வராது, மிஸ்டேக் வராது. ஸோ மிஸ்டேக் இருந்தால் நாங்கள் சொல்லிடுவோங்க.
இந்த லோக்கல் ஒரு மாற்றி தெரிவிக்கிறது
வெறும் நானூறுரூபா, வெறும் நானூறுரூபா தான். சாரியோட கலருக்கும் இதோட பார்டருக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
வந்து போட்டோம். இது வந்து நான் அப்படியே அப்படியே சீப்பு லோக்கல் வந்து ரெண்டாயிரம்.
ஸோ இந்த சாரி யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க.
இது வந்து செக் பண்ணுற மாதிரி அப்படின்னா நான் ப்ரொஃபஷனலுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா இதை மாற்றி விட்டுட்டு வர சொல்கிறேன். அது என்ன விஷயம் எனக்கு தெரியல, அதனால தான். இதுவே ப்ரொஃபஷனலாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒன் ஹவரில் இப்போ நான் கொடுக்கணும்னா ஒன் ஹவர் சம்திங் மெயிலாக வந்துடும். எப்போனாலும் நம்ம மொபைலில் செக் பண்ணிக்கலாம். இந்த போதும் தொண்ணூறு தொண்ணூறு டைம் கூட பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோபுரம் டிசைன் saree இரநூத்தி ஐம்பது. ஸோ லாஸ்ட் பீசஸ்ங்க இது எல்லாமே. இரநூத்தி ஐம்பது மட்டும்தான் சில்க் காட்டன் saree.